ஹே ஹாய், வணக்கம். So good morning, have a great day. இந்த நாள் வந்து ரொம்ப இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் மேக்ஸிமமாக வந்து எஃபோர்ட்ஸ் போட்டு நல்லா நிறைய படித்து வச்சுக்கோங்க. ஒரு சூப்பராக இந்த நாளை வந்து யூட்டிலைஸ் பண்ணுங்கள். குட் மார்னிங், காலை வணக்கம். இன்றைக்கான தமிழ் கேள்விகளுக்குள்ள நம்ம போகலாம். இன்றைக்கி வந்து டே டுவெல், பன்னெண்டாவது நாள். சக்ஸஸ்ஃபுல்லாக பதினோரு நாள் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். இன்றைக்கி பன்னெண்டாவது நாள். ஸோ ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து நம்ம எதிர்ச்சொல் தான் பார்க்க போகிறோம். முதல்ல நான் கேள்வியெல்லாம் படிச்சிடுறேன், ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள் எப்பவும் போலவே. அப்புறம் நம்ம அந்த ஆன்சர்ஸ்லாம் கொடுப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஃபஸ்ட்டு வந்து எதிர்ச்சொல்ல பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னிடம் அப்படின்னா அதற்கு பதில் வந்து என்னது? உன்னிடம். ஸோ அதுபோல் தெரு, அப்புறம் ரெண்டாவது வந்து தன்னலம், அப்புறம் மூணாவதுல தேய்ந்து, நாலாவதுல தனியாக, அஞ்சாவதா தனியாக, அதுக்கடுத்ததில் போடு, அதுக்கடுத்ததில் சேமித்தார், கனவு, வறுமை, புதுமை, இதெல்லாம் தான் கேள்வி. ஸோ பதில் என்ன பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி வந்து நம்ம மறைக்கவே இல்லை. என்னிடம் அப்படின்னா பதில் என்னதுங்க? உன்னிடம். அடுத்து தெரு அப்படின்னா கொல்லை, தன்னலம் அப்படின்னா பிறர் நலம், இதுதான் வந்து எதிர். தேய்ந்து அப்படின்னா வளர்ந்து, தனியாக அப்படின்னா கூட்டாக, போடு அப்படின்னா எடு, சேமித்தார் அப்படிங்கிறதுக்கு செலவழித்தார், கனவு கனவு அப்படிங்கும்போது நனவு, அடுத்து வறுமை வளமை, புதுமை அப்படின்னா பழமை. இப்போ இதற்கு இதுதான் எதிர்ச்சொல்னு சொல்லி கட்டாயமாக அப்படின்னு கூட ஒன்றும் இல்லை. நீங்கள் அங்கே இருக்க ஆப்ஷனில் கரெக்டான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு எதிர்ச்சொல் கெஸ் பண்ணியிருந்தாலும் கூட அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கவனமாக படிங்க. சிம்பிள் தான், ஈஸியாக வந்து கேதர் பண்ணிக்கோங்க. அதில் ஒன்றும் பெரிய கடினமான ஒரு விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ப்ராப்பராக கேதர் பண்ணிக்கோங்க. என்னிடம், உன்னிடம், தெரு, கொள்ளை, தன்னலம், பிறர் நலம், தேய்ந்து, வளர்ந்து, தனியாக, கூட்டாக. அடுத்து போடு, எடு, சேமித்தார், செலவழித்தார், கனவு, நனவு, வறுமை, வளமை, புதுமை, பழமை. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான். அடுத்து ரெண்டாவது, இது வந்து கோடிட்ட இடங்களில் தகுந்த சொல்லை நிரப்புதல். இதுலேயுமே வந்து அதில் சொல்லோட அந்த லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து நம்ம வந்து எது சரியாக பொருந்துது அப்படின்னு தான் எடுக்க போகிறோம். அதனால கரெக்டாக எந்த சொல்லு அப்படின்னு ஒன்றும் இல்லை, சும்மா கெஸ் பண்ணி பாருங்கள், எந்த சொல்லாக இருக்கலாம் அப்படின்னு கெஸ் பண்ணி பாருங்கள். ஒரு முறை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பதில் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி, பொது தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்ற தன் மகனை பார்த்து அவன் தாய் டேஷ் மகிழ் மகிழ்ச்சி அடைந்தாள். இப்போ இந்த இடத்துல பொருந்தக்கூடிய வார்த்தை என்ன? அதுபோல் நடைபெற்ற தேர்வில் நான் ஒருவன் டேஷ் தேர்ச்சி பெற்றேன். அதுக்கு அடுத்ததில் கலை கல்வியானது மாணவரிடையே படைப்பாற்றலை வளர்ப்பதனோடு நினைவா டேஷ் போட்டு அதுக்கடுத்துல நினைவாற்றலையும் வளர்க்கிறது. இப்போ இந்த இடத்துல என்ன வார்த்தை வரும்? அறிஞர் அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா தமிழில் டேஷ் போட்டு ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடியவர். அதுக்கு அடுத்தல அடுத்த கேள்வியில் நீ ஒரு டேஷ் போட்டு உதவவில்லை என்றால் இந்த பணியை என்னால் எளிதாக முடித்திருக்க இயலாது. அதற்கான அந்த விடையில் அந்த இடத்துல என்ன வார்த்தை வரலாம்? சும்மா யூகிச்சு பாருங்கள். கரெக்டாக அதே வார்த்தையை யூகிக்கணும்னு அவசியம் இல்லை, பொருத்தமான வார்த்தை, அவ்வளோதான். பள்ளி ஆண்டு விழாவுக்கு நீ டேஷ் உன் பெற்றோரும் வரலாம். அடுத்து அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். அப்புறம் ஒரு டேஷ் போட்டு மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்தது வந்து பிறருக்கு கொடுத்தாலே செல்வத்தின் பயன். பிறருக்கு கொடுத்தலே, கொடுத்தாலே இல்லை கொடுத்தலே, பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். டேஷ் போட்டு பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அதாவது செல்வத்தின் பயனே ஈதல் அப்படின்னு ஒரு இது இருக்கும், அது ரிலேட்டடாக தான் நம்ம பேசுகிறோம். அதுக்கு அடுத்ததில் தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஷ் போட்டு இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அடுத்த கேள்வி, காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். அதுக்கு அடுத்து ஒரு டேஷ் போட்டு மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். சரி, இப்போ பதில் படிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான், சிம்பிளாக ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடலாம். நல்லா ப்ராப்பராக கவனிச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பதில் கெஸ் பண்ணீங்க அப்படின்னு பாருங்கள். பொது தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்ற தன் மகனை பார்த்து அவன் தாய் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தாள். நீங்கள் வேறு ஏதாவது வார்த்தை கெஸ் பண்ணியிருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடத்துல பொருத்தமான ஒரு வார்த்தை வந்து கெஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நடைபெற்ற தேர்வில் நான் ஒருவன் மட்டுமே தேர்ச்சி பெற்றேன். இங்கே பதில் என்ன? மட்டுமே அப்படிங்கிறதான் பதில். அடுத்த கேள்வி, கலை கல்வியானது மாணவரிடையே படைப்பாற்றலை வளர்ப்பதனோடு பதில் என்ன? படை படைப்பாற்றலை வளர்ப்பதனோடு மட்டுமல்லாமல் நினைவாற்றலையும் வளர்க்கிறது. நினைவாற்றலையும் வளர்க்கிறது. அப்போ இங்கே பதில் என்ன? மட்டுமல்லாமல். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா தமிழில் மட்டுமன்றி மட்டுமின்றி அறிஞர் அண்ணா தமிழில் மட்டுமின்றி ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடியவர். இப்போ பதில் என்னது? மட்டுமின்றி, அதான் வந்து பதில். அடுத்த கேள்வி வந்து நீ மட்டும் உதவவில்லை என்றால், இங்கே மட்டும்தான் பதில். நீ மட்டும் உதவவில்லை என்றால் இந்த பணியை என்னால் எளிதாக முடித்திருக்க இயலாது. அதுபோல் அடுத்த கேள்வி, பள்ளி ஆண்டு விழாவுக்கு நீ மட்டுமின்றி உன் பெற்றோரும் வரலாம். மட்டுமின்றி அதான் பதில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம்.
ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இங்கே மரங்கள் ஏனெனில் அப்படிங்கிறது தான் பதில். சரியாக புரிஞ்சுக்கிறீங்கன்ட்டு இருக்கேன். இப்போ அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படின்னு படிக்கிறோம். ஏனெனில் அப்படிங்கிறதான் இங்கே வந்து பதில். ஸோ அடுத்தது வந்து பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். இப்போ என்ன இந்த இடத்துல பொருத்தமாக இருக்கும்? எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாகவே கெஸ் பண்ணிடலாம். மேக்ஸிமம் இந்த இடத்துல என்ன வார்த்தை வரும்? எனவே இதுதான் வரும் அப்படின்னு நம்ம வந்து யூகிக்கலாம். அடுத்து தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மேலும் அப்படிங்கிறது தான் பதில். அடுத்து காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இங்கே ஆனால் அப்படிங்கிறது தான் பதில். சரி, ஓகே டன். அடுத்த இது போயிடலாம். இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபன்னியாக இருக்க மாதிரி இருக்கும். கிளியராக கவனிங்க, காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஈஸியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சி ஸ்கிப் பண்ணுற ஏரியாவில் தான் தப்பு பண்ணிட்டு வந்துடுவோம். அதனால் அந்த ஒரு தவறை பண்ணாதீங்க. ஓகே இது ரொம்ப ஈஸி, நான் வந்து சுலபமாக இதில் வந்து ஸ்கோர் பண்ணிடுவேன், அந்த மாதிரியான ஒரு தவறான முடிவு எடுக்காதீங்க. பொறுமையாக ப்ராப்பராக கேட்டுருங்க. சுலபமான கேள்வி தான் கேள்வி தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதாக போய் முடிஞ்சிடும். அதனால் கவனம். சரி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். முதல்ல வந்து முதல் கேள்வி, இழந்தவன் கை உடுக்கை போல. இதை ஒழுங்குபடுத்தி எழுதுனா என்ன எழுதுறோம்? உடுக்கை இழந்தவன் கை போல. அடுத்து கெடும் நுணலும் தன் வாயால். பதில் என்ன எழுதுறோம்? நுணலும் தன் வாயால் கெடும். இங்கே நுணல் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நுணல் அப்படிங்கிறது எந்த விலங்கை குறிக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, ஒரு சோற்றுக்கு ஒரு பானை சோறு பதம். கரெக்டானது என்ன? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஸோ அந்த பதில் வந்துட்டு நம்ம எழுதிடணும். அடுத்து கன்று போல பசுவை பிரிந்து, அது முரணா இருக்குல்ல, அப்போ கரெக்டாக எப்படி எழுதுறோம்? பசுவை பிரிந்த கன்று போல, பசுவை பிரிந்த கன்று போல. அடுத்தது என்னது? இலை காய் மறை போல. அப்போது சரியானது என்னது? இலைமறை காய் போல. அதுக்கு அடுத்ததுல பசிக்கு யானை சோழபுரியா. அப்போது சரியான பதில் என்ன? யானை பசிக்கு சோழபுரியா, யானை பசிக்கு சோழபுரியா. அதுக்கு அடுத்ததில் இருதலை எறும்பு போல கொல்லி. சரியான எப்படி நம்ம வரிசைப்படுத்தி வார்த்தைகளை சரியான சொற்றொடர் அமைக்கிறோம்? இருதலை கொல்லி எறும்பு போல. அதுக்கு அடுத்ததில் பெருதுளி சிறுவெள்ளம். பொருளே மாற்றுது பாருங்க இல்லையா? பெருதுளி சிறுவெள்ளம். பதில் எனது சிறுதுளி பெருவெள்ளம். நம்ம முத முதல்ல இந்த பிளேலிஸ்ட் ஆரம்பிக்கும் போது கூட இந்த பர்டிகுலர் வார்த்தை சொல்லி தான் ஆரம்பித்தோம், சிறுதுளி பெருவெள்ளம். ஒரு நாளைக்கு நம்ம எழுபது கேள்விகளாக தான் பார்க்குறோம். ஆனால் நூறு நாள் கழித்து பார்க்கும்போது ஏழாயிரம் கேள்விகளாக இருக்கும். அது பெரிய அளவில் நம்ம வந்து நல்லா ரிவைஸ் பண்ணியிருப்போம். ஒரு சாலிடான சூப்பரான ஒரு இம்பேக்ட் இது ஏற்படுத்தும். கண்டினியூஸாக தொடர்ச்சியாக வந்து நம்ம இதை வந்து படிக்கலாம் தான். நம்ம நேற்று கூட இதை தனியாக ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். மொதல் வீடியோ டே ஒன்னில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து இன்றைக்கி நம்ம டே லெவன் டுவெல் வரும்போதெல்லாம் ஆயிரம் பேர் தான் அந்த கன்சிஸ்டண்டான கன்சிஸ்டண்ட்டான ஒரு எஃபோர்ட்டில் இருக்காங்க.
அப்போது ப்ராப்பராக தொடர்ச்சியாக படிச்சுட்டு வர்றது இல்லை, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சுலபமாக அதை நம்ம பண்ணிட முடியாது. ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் எஃபோர்ட்ஸ் போடுறத விட ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் எஃபோர்ட்ஸ் போடுறது ரொம்ப கடினமான விஷயம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக ப்ராப்பராக தொடர்ச்சியான ஒரு எஃபோர்ட்ஸை கொடுங்க. சிறுதுளி பெருவெள்ளம், அது வந்து ஒரு பெருவெள்ளமாக மாறும். அதுக்கு அடுத்ததில் சும்மா குடுமி ஆடாதே சோழியன், சோழியன் குடுமி சும்மா ஆடாதே, இது பதில். அதுக்கடுத்து கல்லும் தேயும் எறும்பு ஊற, சரியானது என்னது? எறும்பு ஊற கல்லும் தேயும். ஸோ இந்த கரெக்டான கோர்வை மட்டும் நான் படிச்சிடுறேன். எறும்பு ஊற கல்லும் தேயும், சோழியன் குடுமி சும்மா ஆடாதே, சிறுதுளி பெருவெள்ளம், இருதலை கொல்லி எறும்பு போல, யானை பசிக்கு சோழபுரியா. அதுபோல் அடுத்து என்ன படித்தோம்? இலைமறை காய் போல. நூற்றி பதினாலில் பசுவை பிரிந்த கன்று போல. நூற்றி பதிமூணில் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நூற்றி பன்னெண்டில் நுணலும் தன் வாயால் கெடும். நுணல்னா என்னென்னு கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். அதுபோல் உடுக்கை இழந்தவன் கை போல, இது வந்து நூற்றி பதினொன்று. அடுத்த யூனிட் போகலாம். அடுத்த யூனிட் வந்து ஃபோர்த் யூனிட்டு. இதில் ஒரு சில முக்கியமான ஒரு டஃப்பாக இருக்க மாதிரியான ஒரு சில வார்த்தைகளை மறைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதற்கு என்ன பதில் வந்திருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக யோசிக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மீடியா அப்படின்னா என்னது? ஊடகம். அடுத்து ரெண்டாவது லிங்குஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். ஃபோனாலஜி இதுதான் வந்துட்டு கமெண்ட் பண்ணணும். என்னென்னு யோசித்து என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். அடுத்ததில் மெகசின் அப்படின்னா பருவ இதழ். அதுபோல் அடுத்ததில் பப்பட்ரி, பப்பட்ரி சரியாக படிக்கிறேன்னு தெரில ஆங்கில சொல்ல, அதற்கு இணையான தமிழ் சொல்ல என்ன வந்திருக்கும் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம். டயலாக் அப்படின்னா உரையாடல். ஐலாண்ட் அப்படின்னா தீவு. நேச்சுரல் ரிசோர்ஸ் அப்படின்னா இயற்கை வளம். ஸோ இப்போ நம்ம மறைச்சி வச்சிருக்கிறதுல என்ன பதில் பார்த்துடலாம். ஸோ இதற்கான பதில் என்னதுங்க? பொம்மலாட்டம். பொம்மலாட்டம் அது வந்து பப்பிட்ரை, பப்பிட்ரை சரியாக படிக்கிறேன்னு அந்த ஆங்கில வார்த்தையோட ப்ரொனன்சியேஷனில் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணலாம். தமிழில் என்ன அர்த்தம்? பொம்மலாட்டம், அவ்வளோதான். அதுபோல் இங்கே என்னது? ஃபோனாலஜி அப்படின்னா ஒலியியல், ஒலி சத்தம் இருக்கு இல்லையா, அதை பற்றி படிக்கிறது தான் ஃபோனட்டிக்ஸ், ஃபோனாலஜி. சரி, இப்போ இதில் வந்து நம்ம மறுபடியும் ஒரு முறை படிச்சிருவோம். மீடியா ஊடகம், லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல், ஃபோனாலஜி ஒலி ஒலியியல், ஜேர்னலிசம் இதழியல், மெகசின் பருவ இதழ், பப்பிட்ரை அப்படின்னா பொம்மலாட்டம், ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம். அதுபோல் அடுத்ததில் வந்து டயலாக் அப்படின்னா உரையாடல், ஐலாண்ட் தீவு, நேச்சுரல் ரிசோர்ஸ் அப்படின்னா இயற்கை வளம், நேச்சுரல் ரிசோர்ஸ் அப்படின்னா இயற்கை வளம். அதுபோல் அடுத்ததில் பழமொழிகள் பொருள் அறிதல், பழமொழிகள் பொருள் அறிதல் இது ஒரு மாதிரி வரிசையாக படிச்சிடலாம், காது கொடுத்து கிளியராக கேட்டுருங்க. எடுப்பது பிச்சை, நூற்றி பதினோராவது கேள்வி. எடுப்பது பிச்சை ஏறுவது பல்லக்கு, பொருள் என்ன? வீண் பெருமை. அடுத்ததில் நூற்றி பன்னெண்டாவது கேள்வியில் எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை இடுவானா? எவ்வளோ ஒரு முரணான ஒரு பழமொழி பாருங்கள். எச்ச கை எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன், காக்கை ஓட்டினா அதிலிருந்து பருக்கு போய் பட்டு காக்கை பசியாறிடும்ல. எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை எடுப்பான், பிச்சை இடுவானா, எடுப்பான் பட் இடுவானா, பிச்சை போடுவானா அப்படிங்கிறது தான் இது. ஸோ அதற்கான புரிதல் என்ன?
உலோபித்தனம், உலோபித்தனம் இதை அசைன்மெண்ட்டாக கூட கொடுத்துருக்கலாம், பதில் நம்ம இங்கே கொடுத்துட்டோம், கஞ்சத்தனம். சரி, ஓகே. அடுத்ததில் எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன, அதோட பொருள் என்னது? ஈகையின் அவசியம். ஈயாதார் வாழ்ந்தென்ன இல்லையா, ஈகையின் அவசியம் பற்றி சொல்லுது. அதே போல் அடுத்ததில் எய்தவன் இருக்க அம்பை நோவானேன், அம்பை எய்தவன் இருக்கும்போது அம்பு மேலே கோவப்பட்டு என்ன பயன் இல்லையா? ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க தப்பபிப்பிராயம் இல்லையா, தப்பான அபிப்பிராயம். சரி, அடுத்தது ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும். ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும். ஏழ்மையின் கண்ணீர் வலிமையானது. ஏழ்மையின் கண்ணீர் வலிமை, அதை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்கோம். ஐந்து பணத்திற்கு குதிரையும் வேண்டும், ஆறு கடக்க பாயும் வேண்டும். ஸோ அப்போ இதற்கான பொருள் என்ன அப்படின்னா பேராசை. அதுதான் வந்து இதில் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். சரி, ஓகே. அடுத்த கேள்வியில் வந்து ஐயர் வரும் மட்டும் அமாவாசை காத்திருக்குமா? ஐயர் வரும் மட்டும் அமாவாசை காத்திருக்குமா? அதான் வந்து அதற்கான புரிதல் என்ன? காலம் இல்லாது, யாருக்காகவும் காலம் வந்து நிற்காது. சரி, அடுத்தது வந்து என்னது? ஒரு கை தட்டினால் ஓசை உண்டாகுமோ? அப்போ கூட்டு முயற்சியின் முக்கியத்துவம் இதில் சொல்லப்படுது. ஒரு கை தட்டினால் ஓசை உண்டாகுமோ அப்படின்னு வந்து நம்ம வந்து கூட்டு முயற்சியின் முக்கியத்துவத்தை வந்து இதில் பேசுகிறோம். சரி, இதே போல் அடுத்ததில் வந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமையாக இருந்தால் எதனையும் சாதிக்கலாம். ஸோ ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிறது என்ன பொருள்படுது? ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அடுத்து கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா அப்படின்னா என்னது? தகுதிக்கு மேலே எண்ணுதல். ஸோ பழமொழி அதற்கான பொருள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியான ஒரு ஏரியா தான், டக்கு டக்குன்னு நம்ம வந்து முடிச்சிடலாம். அடுத்தது வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், அதை வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து விட், இதுக்கு வந்து என்ன தமிழ் சொல் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கடினமாக தான் செட் பண்ணியிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ராப்பராக கொண்டு வந்துடலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். விட். அதுக்கடுத்துல வந்து ஷெல் ஏசி இல்லையா, செல் ஆக்ட். அதுக்கடுத்ததில் வந்து ஷெல் ஃபிஷ். அதுக்கடுத்ததில் வந்து எஸ்ஹெச், அதாவது ஷெல் எஸ்ஹெச்இஎல் விஇ. அதுக்கு அடுத்ததில் வந்து ஷெல் அப்படின்னா மேல் ஓடு. அதுக்கு அடுத்ததில் ஃபோர் ஃப்ரண்ட் எஃப்ஓஆர் எஃப்இஎன்டி என்னென்னு ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததில் கஜோல் சிஏஜிஓஎல்இ. அதுக்கு அடுத்ததில் கஜோல்மெண்ட் சிஏஜிஓ ஜேஓஎல்இ எம்என்டி கஜோல்மெண்ட் அப்படின்ட்டுனா மருட்டி வசப்படுத்துதல், மருட்டி வசப்படுத்துதல். அதுக்கு அடுத்ததில் கஜோல்ரி அப்படின்னா என்ன? அதுக்கு அடுத்ததில் பெர்சான்ஸ் பிஆர்சிஹெச்ஏஎன்ஜிஇ. இதுக்கான பொருள் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்தோம் அப்படின்ட்டுனா, ஃபஸ்ட்டு வந்து விட், விட் அப்படிங்கிறது மிகச்சிறிய அளவு அப்படின்னு பொருள்படுது.
இதே போல் அடுத்ததில் வந்து ஷெல் ஏசி இல்லையா, ஷெல்லாக் அப்படிங்கிறது வந்து அரக்கு அப்படின்னு மீன் பண்ணுது. இதுக்கு அடுத்ததில் வந்து ஷெல்ஃபிஷ் அப்படிங்கிறது கிளிஞ்சல் உயிரி, ஷெல்ஃபிஷ் அப்படிங்கிறது கிளிஞ்சல் உயிரி. அடுத்து ஷெல்வ் அப்படிங்கிறது தள்ளி போடு, தள்ளி போடு. ஷெல்வ் அப்படின்னா தள்ளி போடு. அதுக்கு அடுத்ததில் ஷெல் அப்படின்னா மேல் ஓடு. அதுபோல் ஃபோர்ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து முன்னறிவிப்பு. கஜோல் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்ட்டுனா மருட்டி இசைவி. கஜோல் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா மருட்டி இசைவி. அதுபோல் அடுத்ததில் வந்து கஜோல்மெண்ட் அப்படிங்கிறது மருட்டி வசப்படுத்துதல். கஜொல்ரி அப்படின்னா பசப்புதல், பசப்புதல். பெர்சாஞ்ச் அப்படின்னா அநேகமாக அப்படின்னு அர்த்தம். நான் இன்னொரு முறை படிச்சிட்றேன், இது வந்து கொஞ்சம் டஃப்பாக கூட இருந்திருக்கலாம். அது ஒரு முறை படிக்கிறேன், ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. Which is விட் மிகச்சிறிய அளவு. ஷெல்லாக் அப்படின்னா அரக்கு. ஷெல்ஃபிஷ் அப்படின்னா கிளிஞ்சல் உயிரி. ஷெல்வ் அப்படின்னா தள்ளி போடு. ஷெல் அப்படின்னா மேல் ஓடு. ஃபோர்ஃபண்ட் அப்படின்னா முன்னறிவிப்பு. கஜோல் அப்படின்னா மருட்டி இசைவி. அதுபோல் அடுத்ததில் கஜோல்மெண்ட் அப்படின்னா மருட்டி வசப்படுத்துதல். கஜோல்ரி அப்படின்னா பசப்புதல். பர்சாஞ்ச் அப்படின்னா அநேகமாக. ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பற்றின ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியெல்லாம் படிச்சாரு, அப்புறம் அதற்கான என்ன பதில் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். முதல்ல தமிழ் கவி என குறி குறிப்பிடப்படும் பாரதிதாசன் அவர்களை புரட்சி கவி என்று அழைத்தவர் யார்? அதுபோல் அடுத்து தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? அதுபோல் பாரதிதாசன் யாரிடம் தைல் தமிழ் பயின்றார்? பாரதிதாசன் யாரிடம் தமிழ் பயின்றார்? எவ்வளோ முக்கியமான கேள்வி பாருங்கள். அதுக்கடுத்துல பாரதிதாசனின் உரைநடைகள் அனைத்தும் எவ்வகை நடையில் அமைந்தன? அடுத்த கேள்வி, பாரதிதாசன் எழுதிய நாடக நூலாகிய பிசிராந்தையர் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்ட ஆண்டு எது? சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்ட ஆண்டு. பதினாறாவது கேள்வி வந்து நூற்றி பதினாறு, பாரதிதாசனின் நூல்களை தமிழக அரசு நாட்டுடைமையாக்கிய வருடம் என்ன? அடுத்த கேள்வி, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என கூறிய ரஷ்ய அறிஞர் ரசூல் கம்சதோவ் போல் இவரும் கூறியதால் இவர் தமிழ்நாட்டு ரசூல் கம்சதோவ் என அழைக்கப்பட்டார். இவர் யார்? அதே போல் அடுத்த கேள்வி, இருட்டறையில் உள்ளதடா உலகம், தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே என்ற வரிகள் யாருடையது? அதுக்கு அடுத்த கேள்வியில் தமிழ் என் உயிர் என்பேன் என்று கூறியவர் யார்? அடுத்தது, யாரால் சுப்புரத்தினம் ஒரு கவி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது, யாரால் சுப்புரத்தினம் ஒரு கவி என்று தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டவர் பாரதிதாசன் ஆவார். சரி, பதிலெல்லாம் பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி, இதற்கான பதில் என்ன? தமிழ் கவி என குறிப்பிடப்படும் பாரதிதாசன் அவர்களை புரட்சி கவி என்று அழைத்தவர் யார்? அது வந்து திரு அறிஞர் அண்ணா அவர்கள். அதுக்கடுத்து தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். அடுத்த கேள்வி, பாரதிதாசன் யாரிடம் தமிழ் பயின்றார்? ரொம்ப முக்கியமான கேள்வி. இதற்கான பதில் என்ன? புலவர் பூ ஆ பெரியசாமி. அதுக்கு அடுத்ததில் பாரதிதாசன் உரைநடைகள் அனைத்தும் எவ்வகை நடையில் அமைந்தன? கவிதை நடை.
அதுக்கு அடுத்த கேள்வி, பாரதிதாசன் எழுதிய நாடக நூலாகிய பிசிராந்தையர் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்ட ஆண்டு எது? பதில் என்னதுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்த கேள்வி வந்து பாரதிதாசனின் நூல்களை தமிழக அரசு நாட்டுடைமையாக்கிய வருடம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓகே. ஸோ அடுத்த கேள்வி, நாளை என் தமிழ்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என கூறிய ரஷ்ய அறிஞர் ரசூல் கம்சதேவ் போல் இவரும் கூறியதால் இவர் தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்பட்டார். இவர் யார்? கண்டிப்பாக இவர் யாருங்க? பாரதிதாசன் அவர்கள் தான். அடுத்து, இருட்டறையில் உள்ளதடா உலகம், தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே என்ற வரிகள் யாருடையது? பாரதிதாசன் அவர்களோடு. தமிழ் என் உயிர் என்பேன் என்று கூறியவர் யார்? திரு பாரதிதாசன் அவர்கள். யாரால் சுப்புரத்தினம் ஓர் கவி என்று தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறிமுகம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டவர் பாரதிதாசன் அவர்கள். பாரதியார் தான் அறிமுகம் பண்ணி வைக்கிறார். சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரியோ அல்லது வந்து சீக்கிரம் வேகமாக படிச்சுட்டு மாதிரி இருந்ததுனாவோ அந்த இடத்த பாஸ் பண்ணிவிட்டு என்னென்ன கொஸ்டின் இருக்குது என்ன அப்படிங்கிறத ஒரு முறை படித்து பாருங்கள். நம்மளாக இருந்தால் என்ன ஆன்சர் எழுதியிருப்போம் அந்த மாதிரி வந்து ஒரு முறை வந்து நீங்கள் வந்து அதை கோ த்ரூ பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வச்சு அந்த கொஸ்டினை நல்லா உள்வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் நோட் போட்டு எழுதிருங்க. அது சார்ந்து ஃபர்தராக இன்னும் என்னென்ன எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன நோட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சில ரொம்ப மோஸ்ட் யூஸ்ஃபுல்லான சில விஷயமா இருக்கும். பார்த்து கவனம், ரொம்ப தெளிவாக வந்து படிங்க. அண்ட் முன்னாடி வந்து யூனிட் எயிட்டு, இப்போ வந்து யூனிட் சிக்ஸ்ன்னு இருக்கக்கூடிய நம்மளோட அந்த புதுசாக சிலபஸ் மாற்றினதில் யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய அந்த யூனிட்க்கு வந்து நம்ம கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஒரு முறை பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம். அந்த புக் வந்து நீங்கள் ருபீஸ் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இல்லைனா இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்க அப்படின்ட்டுனா புக்கை கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க தேவையுள்ளவங்க வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். So good morning, have a great day. இந்த நாள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துங்க. எவ்வளோ மேக்ஸிமமாக இந்த நாளில் வந்து படித்து சேர்த்து வச்சுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து படித்து சேர்த்து வச்சுக்கோங்க. So keep supporting us. Thank you. Tata.